ஹாய், ஹலோ, வணக்கம். யாழ்ப்பாணத்து தோசை இன்றைக்கு செய்ய போகிறேன். சூப்பரான ஜாஃப்னா தோசை. ஜாஃப்னா தோசை என்று சொன்னாலே இந்த பொரித்து தாளித்து போடுறது தான் அதுக்கு ஸ்பெஷலு. செத்த மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மற்றது பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து சுடுறது. நல்லா கொஞ்சம் மஞ்சளும் போட்டால் நல்லா வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல கலர் கலர்ஃபுல்லாக இருக்கும் ஜாஃப்னா தோசை. அது இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சுண்டு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு சுண்டு உளுந்தோடு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் அளவில் வெந்தயம் வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயத்தையும் போட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா உளுந்தை கழுவி போட்டு ஒரு அஞ்சு மணித்தியாலத்துக்கு ஊற வைங்க. அஞ்சு ஆறு மணித்தியாலம் ஊற வச்சாலும் ஓகே. ஊற வச்சுட்டு அதோட சேர்த்து ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகமும் அரை டீஸ்பூன் மிளகும் போட்டு ஊற வைங்கோ. நான் வளமையாக மிளகு சீரகத்தூள் போடுவேன் எப்போவுமே தோசைக்கு. ஸோ நான் மிளகையும் சீரகத்தையும் முழுசாக ஊற வச்சுட்டு அரைக்க போகிறேன். அதோட சேர்த்து ஒரு அஞ்சு மணித்தியாலம் ஊறினா பிறகு ஒரு அரை கப் அளவில் பழைய சோறு பழைய சோறையும் போட்டு இந்த உளுந்தையும் சேர்த்து நல்லா பட்டு மாதிரி அடிச்சிடுங்கோ. இந்த தோசை மா அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை விட்டு விட்டு அடிச்சிங்கன்னா தோசை கொஞ்சம் புளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்ல வடிவாக அடிச்சிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு சுண்டு உளுந்துக்கு வந்து மூன்று கப் அளவில் அவிச்ச கோதுமை மா, அவிச்ச கோதுமை மா, வாட்டின கோதுமை மான்னு சில பேர் சொல்லுவினம். ஸ்டீம் பண்ணின மா, ஸ்டீம் பண்ணி எடுத்து அரிச்சு எடுக்கிறது தான் நார்மலாக அவிச்ச கோதுமை மான்னு சொல்கிறது. அவிச்ச கோதுமை மா. மற்றது அவிக்காத கோதுமை மா வந்து அரை கப் அளவில் போடுங்க. போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சளையும் போடுங்க. மஞ்சளையும் போட்டு நான் வந்து உப்பு வந்து எப்போவுமே தோசை சுடைக்கு தான் உப்பு போட்டு கலக்கிறேன். நான் சில பேர் முதலே போடுற வேணாம், ஆனால் நான் எப்போவுமே அப்படித்தான் செய்கிறது. போட்டுட்டு நல்லா கையால் வடிவாக கட்டி இல்லாமல் இந்த தோசை உளுந்தையும் இந்த மாவையும் கலந்து வைங்கோ. ஓரளவுக்கு தண்ணி ஆகலும் தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. ஓரளவு பதத்துக்கு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கரைச்சி வைங்கோ. நார்மலாக வந்து யாழ்ப்பாணத்து தோசை வந்து தண்ணியாக கரைக்கக்கூடாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்ல வடிவாக அந்த மொத்தமாக குண்டு குண்டு தோசையாக வாக்கலாம். அது இந்த தண்ணியை கூட விட்டிங்கன்னு சொன்னால் பிறகு அது அப்படி வாக்க இயலாது. இப்போ சூப்பராக நல்ல வடிவாக எல்லாம் கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சேன். நான் என்ன இங்கே வெதர் பெருசாக சரியில்லாதபடியாக புளிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் நேரம் செல்லும், மணித்தியாலங்கள் செல்லும். நீங்கள் நல்ல வெக்கையான நாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி நேரத்துக்கு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ தோசைமாக ஓரளவுக்கு நல்லா சூப்பராக புளிச்சு வந்துட்டு நான் அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு எனக்கு தோசை மா பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுக்க போகிறேன். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த தோசை மாவை நல்லா வடிவாக கரைச்சி எடுத்த பிறகு இப்போ தாளிக்கணும். தாளித்து போடுறதான் இந்த டேஸ்ட்டே கொடுக்குறது. அதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி எடுங்க. செத்த மிளகாய் ஒரு அஞ்சு செத்த மிளகாய் சீட்ஸை எடுத்து போட்டு போட்டிங்கன்னா உரைக்காது. சீட்ஸோட போட்டால் கொஞ்சம் வாயில் கடிபட ஆக இதாக இருக்கும். சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு செத்த மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இப்போ தாளிங்கோ. தாளித்து போட்டு ஓரளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வேறு தாளிச்சுங்கண்டா சரி.
இப்போ கணக்கு வெங்காயம் போட்டிங்க போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த தோசையை வாக்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓரளவுக்கு உங்களோட தோசை மாட்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி தாளிச்சிங்கண்டா சரி. இப்போ அந்த மாதிரி சூப்பராக தாளிச்சாச்சு. இப்போ தோசை மாக்கில் போட்டுட்டு நல்ல வடிவர்க்க கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு தோசையை சுட்டெடுக்க வேண்டியான் தோசைக்கல்ல எடுத்து போட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் தோசைக்கல்ல பிரட்டிட்டு நடுவில் ஒரு குழிக்கரண்டியால் அப்படியே வட்டமாக ரவுண்டாக வாத்திங்கண்டா சரி. நார்மலாக நான் வந்து தோசை இந்த தோசைக்கு வந்து எண்ணெய் ஒன்றுமே மேலால் விட மாட்டேன். எண்ணெயோ நெய்யோ பெருசாக பெருசாக விடுறேல. ஏன்னா ஒரு இடத்து தாளிச்சு போட்டுட்டு உங்களுக்கு விருப்பமானு சொன்னால் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஏதாவது விட்டு போட்டு சுடுங்கோ. நான் நார்மலாக விட மாட்டேன். அது நார்மலாகவே சூப்பராகவே நார்மலாக விடாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெய் தாளித்து போட்ட வாசம் நல்லா இருக்கும். இப்போ இந்த தோசையோட நல்லா பொரிச்ச மிளகாய் சம்பல், சட்னி, பச்சை மிளகாய் சம்பலோ இல்லாட்டி மீன் குழம்பு, சாம்பார், நிறைய எல்லா சைட்டிஸோடையும் அதே மாதிரி சாப்பிட்லாம். அந்த குழம்பு வகைகளோட சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான சிம்பிளாக ஒரு பொரிச்ச மிளகாய் சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு பதினெண்டு செத்த மிளகாய் எடுத்து நான் உங்களோட உரைப்பு கேட்ட அளவு விடுங்க. ஒரு தேங்காய் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி ஒரு தேங்காயெல்லாம் இன்றைக்கி ச சம்பளம் அரைச்சேன். நான் ஒரு தேங்காய்க்கு தேங்காய் திருவி போட்டு ஒரு பதினஞ்சு செத்த மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பு மிளையும் செத்த மிளகாய் கருவேப்பு மிளையும் போட்டு எண்ணெய் விட்டு தாளிக்கணும். முதல்ல கொஞ்சம் பொரிச்செடுக்கணும். ஆகலும் கருக பொரிக்காமல் ஓரளவுக்கு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சரி. செத்த மிளகாயையும் கருவேப்பு மிளையும் போட்டு பொரிச்செடுத்து போட்டு நான் இன்றைக்கி உரல்லையோ அம்மிலையோ இடிக்கலை அரைக்கலை. ஏன்டா உரெல்லாம் நார்மலாக இடிப்பேன். நான் இன்றைக்கி டக்குன்னு இதில் செய்கிறேன் ஃப்ரூட் ப்ரோசரில். அதுக்கு இந்த ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, மற்றது இந்த பொரிச்ச செத்த மிளகாய் கருவேப்பிலையும் போட்டுட்டு அடித்து கொஞ்சம் அடிக்க விடுங்கோ. தண்ணி வேணும்னா கொஞ்சம் விடுங்கோ. விட்டுட்டு தேவையான அளவு புளியையும் விடுங்கோ. புளியையும் விட்டுட்டு தேங்காயம் போட்டு அரைச்சிங்கண்டா சரி. அவ்வளோந்தான். தண்ணி எவ்வளோ குறைச்சி போடுறீங்களோ அவ்வளோ அவ்வளோத்துக்கும் சம்பல் நல்லா இருக்கும். தண்ணி கூட விட்டுனா சட்னி மாதிரி ஆயிரும். தண்ணியை எவ்வளோ குறைச்சி விட்டு அரைக்கணுமோ அவ்வளோ குறைச்சி விட்டு அரைச்சிங்கன்னா சரி. இப்போ உரல்ல இடிக்கிறேன்னு சொன்னால் தண்ணி பெருசாக விட தேவையில்லை. இப்போ மிக்சிலையோ இல்லாட்டி இதில் ஃபுட் ப்ரெஷரில் அடிக்கிறேன்னு சொன்னால் தண்ணி விட வேண்டி வரும். ஸோ பார்த்து தண்ணியை விட்டு கணக்கு அடிச்சிங்கன்னா சூப்பரான சம்பல் உண்டு. பொரிச்ச மிளகாய் சம்பல் தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. உப்பு, புளிப்பு, உரைப்பு எல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு உங்களோட குடும்பத்துக்கு எப்படி தேவையோ அப்படி செய்தீங்கன்னா சரி. நான் கொஞ்சம் மிச்சம் எடுத்து வச்சிருக்கிற அந்த தாளத்தையும் சொட்டு சாடியாக மேலே போட்டு விட்டுனான்னு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். தோசைக்கு தாளித்த தோசையோட தோசை மாவும் பொரிச்ச சம்பலும் ரெடி. செய்து பாருங்க. சூப்பரான யஃப்னா தோசை. நன்றி.